வணக்கம். இன்றைக்கு நாங்கள் உங்களோட சேர்ந்து ஒரு கவிதையை பற்றி ஆழமா கதைக்க போறோம்.
ம்.
இந்த கவிதையின் தலைப்பு புத்தரின் படுகொலை. இது ஒரு கனவுல நடக்கிற சம்பவத்தை பற்றி சொல்லுது.
ஆமா, ஆனா இது வெறும் கனவு மாதிரி தெரியல.
அதுதான். இந்த கவிதையில வார ஒவ்வொரு வரியையும் அதுக்குள்ள இருக்கிற ஆழமான அர்த்தங்களையும் நாங்கள் ஒன்றொன்றா அலசி ஆராய போறோம்.
சரி.
வாங்கோ, இதுக்குள்ள என்ன இருக்குதுன்னு பாப்போம்.
ஆமா, இது ஒரு சாதாரண கவிதை இல்ல. கனவு மாதிரி தொடங்குனாலும் இதுக்குள்ள நிறைய படிமங்களும் குறியீடுகளும் இருக்குது.
ஓ,
ஒரு படுகொலை, அதுக்கான காரணம், அதை மறைக்கிற முயற்சி என்று ஒரு கதை மாதிரி இது போகுது.
ஒரு முழுமையான கதைக்களம்.
ஆமா, இந்த கவிதை, இந்த கட்டமைப்பு, அது சொல்ல வார செய்தி என்னவா இருக்கலாம் என்றதை நாங்களும் உங்களோட சேர்ந்து பார்க்க போறோம்.
சரி, அப்ப கவிதை தொடங்குறதே ஒரு பெரிய அதிர்ச்சியோட. நேற்று என் கனவில் புத்த பெருமான் சுடப்பட்டிருந்தார்.
ம்.
யோசிச்சு பாருங்கோ, அமைதி என்ற அடையாளமா பார்க்கப்படுகிற புத்தர் ஒரு கனவுல சுடப்படுகிறார். அதுவே ஒரு பெரிய முரண்பாடு. கொலைய செய்தது யாரென்றும் கவிதை தெளிவா சொல்லுது. சிவில் உடை அணிந்த அரச காவலர் அவரை கொன்றனர்.
ஆமா, இஞ்சி ரெண்டு விடயம் முக்கியம். அரச காவலர்கள், ஆனா சிவில் உடையில.
ஏன் அந்த சிவில் உடை, சீருடை இல்லாம?
அது வந்து ஒரு விதத்துல தங்களை மறைச்சு கொள்ள. இது அரசு செய்யற செயல் என்று நேரடியாக தெரியக்கூடாது பாருங்கோ.
சரி, இந்த கொலை எங்க நடக்குது? யாழ் நூலகத்தின் படிக்கட்டருகே அவரது சடலம் குருதியில் கிடந்தது.
அந்த இடம், அதுதான் இந்த கவிதையின் மையப்புள்ளி.
அறிவிண்ட மையமா கருதப்படுற ஒரு நூலகத்தின் வாசலில புத்தரிண்ட சடலம் ரத்தத்துல கிடக்குது. இந்த காட்சி உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு உணர்வை தருது?
இன்று வந்து மூன்று முக்கியமான விடயங்களை நாங்கள் கவனிக்க வேணும்.
சொல்லுங்க.
ஒன்று, கொல்லப்பட்டவர் புத்தர். அவர் ஒரு நபர் என்பதை விட ஒரு தத்துவத்தின், ஒரு சித்தாந்தத்தின் குறியீடா இருக்கலாம்.
சரி.
இரண்டாவது, கொன்றவர்கள் அரச காவலர்கள், ஆனா சிவில் உடையில.
ஆமா, அத பத்தி கதைச்சோம்.
அது அதிகாரத்தின் முகத்தை மறைக்கிற ஒரு செயலை காட்டுது. மூன்றாவது, கொலை நடந்த இடம் யாழ் நூலகம்.
ம், யாழ் நூலகம்.
ஒரு காலத்துல அறிவின் களஞ்சியமா இருந்த ஒரு இடத்துல அறிவு வடிவமான புத்தர் கொல்லப்படுறதா வாசிக்கிற நேரம் அது சாதாரண கொலையை விட ஆழமான அர்த்தங்களை தருகுது.
அப்போ இது அறிவையும் அமைதியையும் திட்டமிட்டு அழிக்கிற ஒரு செயல் மாதிரி.
சரியாக, அதுதான்.
சரி, இப்போ கொலை நடந்த பிறகு அங்க வார ஆக்களை பார்ப்போம். இரவின் இருளில் அமைச்சர்கள் வந்தனர்.
ஆமா, வெளிச்சத்துக்கு வரல.
இருட்டுல தான் வாராங்க. அதுவே அவங்க நோக்கத்துல ஒரு பிழை இருக்கின்றதை காட்டுது.
ஓம், உண்மை எப்பவும் வெளிச்சத்துல தானே வரும்.
வந்த அமைச்சர்கள் காவலர்கிட்ட கேட்கிற கேள்வி இன்னும் சுவாரஸ்யமானது. எங்கள் பட்டியலில் இவர் பெயர் இல்லை, பின் ஏன் கொன்றீர் என்று கோபத்தோட கேக்குறாங்க.
அந்த கேள்வி
ஆமா, அப்ப அவங்கள்ட்ட ஒரு பட்டியல் இருக்குது என்பது இதிலேருந்து தெரியுது.
இந்த கேள்வி அந்த இடத்துல நடக்கிற கொலைகள் வந்து ஒரு திட்டத்தின்படி, ஒரு பட்டியலின்படி நடக்குதுன்னத எங்களுக்கு உணர்த்துது.
ஒரு கணக்கு போட்டு செய்யற கொலைகள்.
ஆமா, ஆனா புத்தரின் பேர் அந்த பட்டியல்ல இல்ல.
அதுதான் அவங்களோட கோபமே.
ஆம், இது ஒரு எதிர்பாராத திட்டமிடப்படாத கொலையா அல்லது வேற ஏதும் காரணங்கள் இருக்கா என்ற கேள்வியை எழுப்புது.
அதுக்கு காவலர்கள் சொல்ற பதில கேளுங்கோ. அதுதான் இந்த கவிதைன்ற ஒரு முக்கியமான இடம்னு நான் நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
அவங்க சொல்றாங்க, இல்லை ஐயா, தவறுகள் எவையும் நிகழவே இல்லை. இவரை சுடாமல் ஓர் ஈயினை கூட சுட முயாது போயிற்று எம்மால். ஆகையால் தான்.
என்ன ஒரு வினோதமான பதில் பாருங்க.
எனக்கு இதை வாசிக்க ஒரு நடுக்கமே வந்துட்டது.
ஒரு ஈய சுடுறதுக்கு கூட புத்தர் தடையா இருந்தாருன்னு சொல்றாங்க.
ஆமா.
இஞ்சு புத்தர்ன்றது அஹிம்சையின் கருணையின் வடிவம் தானே.
ஆம் ஆம்.
அப்ப சின்னதா ஒரு வன்முறைய செய்யறதுக்கு கூட அந்த அஹிம்சை தத்துவம் ஒரு பெரிய தடையா இருந்திருக்குது.
மனசாட்சி மாதிரி.
அதான், அதால அந்த தத்துவத்தையே இல்லாம ஆக்குனா பிறகுதான் சின்ன வன்முறைய கூட செய்ய முடியுங்கண்ட அந்த காவலர்கள் சொல்ல வாராங்க. இது வன்முறையென்ற தர்க்கத்தை காட்டுது.
சரி, காவலர்களுடைய பதில கேட்ட அமைச்சர்கள் என்ன சொல்றாங்க? அவங்க மேற்கொண்டு விசாரிக்கிறாங்களா இல்ல?
இல்லவே இல்ல.
சரி சரி, உடனே மறையுங்கள் பிணத்தை என்று சொல்லிட்டு போயிடுறாங்க.
அதோட சரி.
கொலை ஏன் நடந்தது என்றதை விட அந்த பிணத்தை மறைக்கிறது தான் அவங்களுக்கு முக்கியமா இருக்கு.
இது ஒரு உண்மைய மூடி மறைக்கிற அதிகாரத்தின் இயல்ப காட்டுது. விசாரணை இல்ல, நீதி இல்ல.
எதுவுமே இல்ல.
நடந்தத உடனடியா மறைக்க வேணும். அந்த அடையாளம் அந்த இடத்துல இருக்கக்கூடாது.
அந்த பிணத்தை அவங்க எப்படி மறைக்கிறாங்க என்றதுதான் உச்சகட்டம்.
ஆமா.
பிணத்தை உள்ளே இழுத்துச் சென்றனர். தொண்ணூறாயிரம் புத்தகங்களினால் புத்தரின் மேனியை மூடி மறைத்தனர்.
தொண்ணூறாயிரம் புத்தகங்கள்.
அந்த எண்ணிக்கை அது தற்செயலானது இல்லையே.
இல்ல, இது மிக ஆழமான ஒரு படிமம். தொண்ணூறாயிரம் புத்தகங்கள் என்றது யாழ்ப்பாண நூலக எரிப்பிலே எரிஞ்சு போன புத்தகங்கள் என்ற எண்ணிக்கையை ஞாபகப்படுத்தலாம்.
ஓ, அப்போ அது ஒரு நேரடியான இணைப்பு.
ஆமா, இங்க அறிவின் சின்னமான புத்தகங்களை கொண்டே ஞானத்தின் வடிவமான புத்தரோட உடலை மூடி மறைக்கிறாங்க.
என்ன ஒரு முரண்பாடு!
அறிவை கொன்னே அறிவை அழிக்கிற அல்லது மறைக்கிற ஒரு செயல் இது.
அதோட நிக்காம கடைசியா ஒரு காரியம் செய்யறாங்க.
ம்
சிகாலோகவாத சூத்திரத்தினை கொளுத்தி எரித்தனர்.
இதுதான் அந்த முழு செயலுக்கும் முத்தாய்ப்பு வைக்கிற மாதிரி.
ஏன் அந்த ஸ்பெசிபிக்கான சூத்திரத்தை எரிக்க வேணும்?
இத வெறுமனே ஒரு உடலை மறைக்கிற செயல் இல்ல, புத்தரிண்ட ஒரு முக்கியமான போதனைய.
அதாவது
இல்லற வாழ்க்கையில மனிதர்கள் எப்படி வாழ வேணும் என்று சொல்ற ஒரு முக்கியமான சூத்திரம் அது. ஒரு சமூகத்தை எப்படி அறத்தோட கட்டி எழுப்பலாம் என்றதுக்கான வழிகாட்டி.
அட கடவுளே!
அப்ப அவங்களோட நோக்கம் உடலை அழிப்பது மட்டுமில்ல, அந்த சித்தாந்தத்தையும் அது கற்பிக்கிற வாழ்வு முனையையும் முற்றாக அழிப்பதுதான்.
ஒரு வேரோட அழிக்கிற முயற்சி.
ஆமா, ஒரு கொலையில தொடங்கி ஒரு தத்துவத்தை எரிப்பதில் இந்த கனவு முடியுது.
அப்போ இந்த கவிதையை நாங்க ஆராய்ஞ்சு பார்க்க இது ஒரு கனவுல நடக்கிற கொலையை மட்டும் சொல்லல.
இல்லவே இல்ல.
ஒரு தத்துவம் எப்படி கொல்லப்படுது, அறிவு எப்படி ஆயுதமாக்கப்பட்டு அறிவையே மறைக்க பயன்படுது, அதிகாரம் எப்படி உண்மைகளை இருட்டில புதைக்குது என்று பல அடுக்குகளை எங்களுக்கு காட்டுது.
ஆமா, புத்தர், யாழ் நூலகம், தொண்ணூறாயிரம் புத்தகங்கள், சிகாலோகவாத சூத்திரம் என்று ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குறியீடு.
எல்லாமே குறியீடுகள் தான்.
வன்முறை எப்படி தத்துவார்த்த தடைகளை உடைச்செறிந்து விட்டு இயங்குது என்பத கவிதை விவரிக்கிற மாதிரி இருக்கு.
இந்த கலந்துரையாடலின் இறுதியில உங்கள்கிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறேன்.
சரி.
இந்த கவிதை ஒரு கனவை பத்தி தான் சொல்லுது. கனவுகள் பல பொழுதும் எங்கட ஆழ்மனதில் இருக்கிற பயங்களையும் சொல்லப்படாத உண்மைகளையும் வெளிக்காட்டும்னு சொல்லுவாங்க.
ம் ஆமா.
அப்படியானால் இந்த கனவு நிஜத்துல எதை பத்தி எச்சரிக்குது என்று நீங்க நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி.
யோசிச்சு பாருங்க.